Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் ஏற்பாடு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குமார் வந்து, அப்பா இதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோவமா வருதுப்பா, எப்படி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க பாரு பண்றாங்க. உடனே சக்திவேல், விடுடா விடுடா பண்ணட்டும், இதுல போயிட்டு என்ன இருக்க போகுது, நடக்கிற கல்யாணமா இருந்தா அதை பார்த்து நம்ம போறாம படலாம் பொச்சிருப்பு படலாம், நடக்காத கல்யாணத்துக்கு அவன் என்ன தோரணம் கட்டினா என்ன நடக்க போகுது? அப்பா நிஜமா தானப்பா, அரசி என் முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறா, அவ எப்படிப்பா என்ன நம்பி வருவா? இப்ப வரைக்கும் நான் அவளுக்கு எந்த ஒரு ஃபோனும் பண்ணல, நான் அவகிட்ட இப்ப வரைக்கும் பேசலையே நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே என்ன பேசுறதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே கோவத்துல வந்து இருக்காங்க சக்திவேல். நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எதுவுமே தெரியாது, நீ கண்டிப்பா எல்லா படியும் நடக்கும், நீ வந்து கவலைப்படாம இரு நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பா எனக்கு என்ன பண்றதுனே புரியல. டேய் உன்னால முடியாததுன்னு எதுவும் கிடையாது, கண்டிப்பா உன்னால முடியும், நீ கவலைப்படாம இருடா. துணையா உன் அப்பா இருக்கும்போது உனக்கு என்னடா கவலைன்னு சொல்லிட்டு குமாரி கிட்ட கேக்குறாங்க. குமாருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அரசி ஒரு பக்கம் குமாரை திரும்பி கூட பார்க்காம இருக்காங்க. இப்ப அரசி என்ன செய்ய போறாங்க? குமாரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் செய்வாங்களா, இல்ல பாண்டியன் சொன்ன பையனை கல்யாணம் பண்ணிப்பாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.